நண்பர்களே வணக்கம். TAMIL EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். நாளைய எதிர்காலம், எதிர்கால சந்ததிகள், நம் நாட்டினுடைய எதிர்காலமே அவர்கள் கையில்தான் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லக்கூடிய இளம் மாணவர்களுடைய நிகழ்காலத்தை பார்க்கிற பொழுது மிகுந்த வேதனையாக இருக்கிறது. நான் அடிக்கடி இது சம்பந்தமான வீடியோ பதிவு செய்துக்கிட்டே இருக்கிறோம். காரணம் என்னென்னா, சுதந்திரமான வாழ்க்கை ஜெயிலானது என்கின்ற வகையில் பச்சிளங்குழந்தைகள் பள்ளிக்கல்வி அறை என்கின்ற 4 சுவற்றுக்குள் சிறுவயது முதல் சுதந்திரமில்லாத ஒரு ஜெயில் வாழ்க்கையை அனுபவித்துக் கொள்கிறார்கள். நினச்சி கூட பார்க்க முடியல, ரொம்ப வேதனையாக இருக்குது. அன்னைக்கு நான் ஒரு சாலை மார்க்கமாக சென்று கொண்டிருந்தேன். அப்பொழுது நல்ல ஞாயிற்றுக்கிழமை மதிய நேரம், ஒரு தாய்மார் தன்னுடைய சின்ன குழந்தையோட ஒரு பள்ளி வளாகத்தினுடைய வெளியில் நின்றுட்டுருக்காங்க. அந்த காவலாளிகிட்ட அனுமதி கேட்டு ஒரு நோட்டில் கையெழுத்து போட்டு உள்ளே போகிறாங்க. என்னடா ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கூட லீவு நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பெற்றோர் போகிறாங்களே அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது அப்படி அதை விசாரித்தேன் அந்த செக்யூரிட்டிகிட்ட, என்ன இந்த ஞாயிற்றுக்கிழமை நேரம் இந்த அம்மா வராங்களே பிள்ளையோட என்னன்னு கேட்டால், அதுக்கு அவங்க சொன்னாங்க, வேறு ஒன்றும் இல்லை சார், அவங்களுடைய மூத்த பொண்ணு இங்கே ஹாஸ்டலில் தங்கி படிக்குது. எத்தனாவது படிக்குது? 9ஆம் வகுப்பு படிக்குது. இவங்க எந்த ஊர் அப்படின்னு. பக்கத்தில் தான் சார், ஒரு 6 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற ஒரு ஊர் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. ஒரு 6 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு குடித்தனம் நடத்தக்கூடிய ஒரு பெற்றோர் தன்னுடைய மூத்த பெண் குழந்தையை, 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தையை ஒரு விடுதியில், ஒரு தனியார் பள்ளி விடுதியில் சேர்த்துருக்காங்க. 9ஆம் வகுப்பு படிக்கிற பிள்ளைக்கு என்ன வயசு இருக்கும் அப்படின்னா, அதிகபட்சம் எத்தனை இருக்கும்? 14 முடியும், அவ்வளவுதான். இப்போ இந்த மாதிரியான ஒரு வயது காலகட்டங்கள் சட்டத்திலே என்ன சொல்கிறாங்கன்னா, 18 வயது பூர்த்தி அடையாத வரையில் மைனர் அப்படிங்கிறாங்க, இளவர் அப்படிங்கிறாங்க, சிறார், சிறுமியர், குழந்தைகள் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு வயது வரையில் அவங்கள நம்ம சுதந்திரமான ஒரு வேட்கையோடு நம்ம படிக்க வைக்கணும். அதனால தான் அந்த காலகட்டங்களில் 5 வயது முடியிருந்த பிறகு தான் முதலாவது வகுப்பில் சேர்த்தாங்க. 15 வயது முடியும் பொழுது தான் 10ஆம் வகுப்பு பரீட்சை எழுத முடியும். 17 வயது முடிகிற பொழுது தான் 12ஆம் வகுப்பு பரீட்சை எழுத முடியும். அந்த காலகட்டங்கள் வரையில் அவங்களுக்கான பள்ளி பாட வேலை நேரம் அப்படின்னா காலையில் 9:30 மணியிலேருந்து சாயங்காலம் 4:30 மணி வரை. 4:30 மணியிலிருந்து சுதந்திரமான அவர்களுக்கான விளையாட்டு, காலையில் அதிகாலையிலிருந்து படிக்கிறது. இந்த காலகட்டங்களில் இடையில வந்து நன்னெறி கதைகள், நீதி நூல்கள் இது எல்லாமே கற்பிக்கப்பட்ட அந்த சுதந்திரமான ஒரு கட்டமைப்பு இன்றைக்கு தனியார் பள்ளிகள்லையும் மெட்ரிகுலேஷன் CBSE பள்ளிகள்லையும் அது வந்து ஒரு மிகப்பெரிய மோசமான நிலைக்கு அவர்கள் ஜெயிலை போல தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் வேதனையான விஷயம். இதில் வந்து கிட்டத்தட்ட இந்த மாதிரியான ஒரு ஜெயிலுக்கு தன்னுடைய பிள்ளைகள் அவங்களுக்கு சுதந்திரமான வாழ்க்கைங்கிறதே ஒரு வயதிலிருந்து அதிகபட்சம் வந்து அந்த 14-15 வயது வரைக்கும் தான். அதுக்கப்புறம் இயற்கையாகவே அரசு தேர்வுகளை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய குழந்தைகள்கிட்ட நம்ம சுதந்திரத்தை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் சுதந்திரமாக இருக்கக்கூடிய அந்த 15 வயது வரைக்கும் கூட அவர்கள் 6 மணி 6:45 மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு திருப்பி 8:45 வரைக்கும் வீட்டுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் இருக்கும்போது அவர்களுக்கான சுதந்திரமான வாழ்க்கையே அந்த 15 வயசு தான். அந்த சுதந்திரமே ஒரு ஜெயில் மாதிரி பறிக்கப்படுகிற பொழுது பின்னரும் வாழத்தில் அவர் வாழ்க்கையே கிடையாது. இன்றைக்கி இருக்கிற அற்பமான உலகத்தில், மருத்துவ உலகத்தில் வயதே 60க்கு மேலே யாரும் வாழ முடியாதுங்கிற சூழ்நிலை இருக்கும்போது அந்த 15 வருஷ சுதந்திர வாழ்க்கையும் பெற்றோர்கள் அடுத்தவர்களுக்காக கம்பேர் பண்ணி இந்த உலகத்தில் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, யாராவது ஒருவர் தான் IAS ஆக முடியும், யாராவது ஒருவர் தான் IPS ஆக முடியும். 3% பேர் தான் அரசு ஊழியர், ஆசிரியர்கள், அரசு பணியில் இருக்கவங்க. மிச்சம் 97% பேர் பல்வேறு வேலைகளில் இருக்காங்க, பல்வேறு தொழில் வல்லுநராக இருக்காங்க, பல வேலை வாய்ப்புகள் இருக்குது. கொட்டி கிடக்கிற வேலை வாய்ப்புகளில் நம்ம பிள்ளைங்களை கட்டாயப்படுத்தி இப்படித்தான் வரணும் அப்படித்தான் வரணும் கட்டாயப்படுத்துகிற பொழுது முற்றிலுமாக பெற்றோர்களிடமிருந்து அவர்கள் விடுதல், ரொம்ப விடுதலுக்கு போயிடுவாங்க, ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆயிரும். அப்போ அந்த டிஸ்டன்ஸை மூன்றாவது மனிதர்கள் பயன்படுத்த முயற்சிப்பார்கள். நான் சமீபத்திலே ஒரு பள்ளியிலே சென்று பேசினேன். அது ஒரு ஆங்கில பள்ளி. அந்த ஆங்கில பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கூடத்தில் எப்படி இருப்பாங்கன்னா ஜெயில் மாதிரி இருப்பாங்க, காலையிலேருந்து சாயங்காலம் வரை. அது மட்டும் இல்லை, வருடம் முழுவதும் அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் அவங்கள்ட்ட நம்ம பேசின ஒரு மணி நேரம் அவ்வளவு சந்தோஷமாக நகைச்சுவையோடு பேசுகிற பொழுது அவ்வளோ மகிழ்ச்சியாக சிரித்ததை பார்த்தேன். இன்றைக்கு தாசான் இவ்வளோ தூரம் மகிழ்ச்சியாக இருந்தோம்னு சொல்கிறாங்க. ஏன்னா வீட்டுக்கு போனால் படி படி, பள்ளிக்கூடத்துக்கு போனால் படி படி, அப்புறம் ஹோம்ஒர்க்கு, அது தவிர டியூஷன், அது தவிர மற்ற ஆக்டிவிட்டீஸு, இது தவிர எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஸ்போர்ட்ஸுன்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக ஒரு சிறைக்குள் செல்லக்கூடிய நிலைமை இருக்கிற பொழுதுதான் அவர்களால் தோல்வியை சகித்து கொள்ள முடியாமல் ஒரு மதிப்பெண் குறைந்தால் தூக்கிட்டுக் கொள்வது, 2 மதிப்பெண் குறைந்தால் பிளேடால் கிழித்து கொள்வது, 5 மதிப்பெண் குறைந்தால் மாடிப்படியிலிருந்து குதிக்கிறது, இப்படியான ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர்களைப் போல ஏதோ ஒன்றை தேடி அலைபவர்களைப் போல இருக்கிறார்கள். இவர்கள் ஒரு கட்டத்தில் சமுதாயத்திற்கும் இவர்களுக்கும் மிகுந்த நெருந்தூரம் ஏற்பட்டுவிடும். எளிய மக்களோடு பழகக்கூடிய வாய்ப்பும் இருக்காது. சமீபத்திய நடுத்தரமான வர்க்கத்தோட தொடர்பு கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இல்லாமல் அவர்கள் ஒரு தனி கட்டமைப்பாக இந்த மாணவர்கள் இருந்து விடுவார்கள். ஆகவே எதிர்காலத்தில் அவர்களுக்கான ஒரு சின்ன தோல்வி, வெற்றி தோல்விகளை வருகிற பொழுது அந்த ஏற்றத்தாழ்வுகளை தாங்கிக் கொள்ள இயலாத ஒரு மனநிலை வரும். சுதந்திரமான மனப்போக்கோடு அவர்கள் படிக்காததுனால இப்படித்தான் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டமைப்புக்கு வருகிற பொழுது ரயில் என்ஜின் போகிறது மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக அந்த மாதிரி போகிறதுங்கிறது எல்லா வாழ்க்கையிலையும் முடியாது, அந்த சாத்தியம் இல்லை. ஆகவே ஒருவேளை ஆங்கில பள்ளியிலே படித்தாலும் கூட சிபிஎஸ்சி பள்ளியிலே படித்தாலும் கூட நியரில் குடும்பங்கள் இருந்தால் முடிந்த அளவிற்கு அவர்களை வீட்டோடு வைத்துக் கொள்ளுங்கள். விடுதிகளிலே தங்க வைக்காதீர்கள். வேலை வாய்ப்புகளை தேடி வெளியூர் போகிற பொழுது விடுதிகளிலே தங்குவது வேறு விஷயம். ஆனால் பக்கத்திலே இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் கூட விடுதியிலே தங்க வச்சும் ஹோம்ஒர்க்குங்கிற போர்வையில் அவர்களை கொடுமைப்படுத்துகிற விஷயங்களை தள்ளி இயல்பாக ஒரு மனிதனாக காலையில் எழுந்து ஒரு மணி நேரம், சாயங்காலம் ஒரு மணி நேரம் அன்றாடம் படிக்க வைத்து மற்ற நேரங்களிலே விளையாட வைத்து நம்மோடு இருக்க வைத்து பழகும் பொழுதுதான் சுதந்திரமான வாழ்க்கை அவர்களுக்கு நாமும் கொடுக்க முடியும், நாமும் அவர்களோடு அன்போடு இருக்க முடியும். ஆகவே பள்ளி என்கின்ற அந்த 4 சுவருக்குள்ளாக சுதந்திர வாழ்க்கையை 15 வயதிற்குள்ளாக ஜெயில் வாழ்க்கையாக இளம் மாணவர்களுக்கு பெற்றோர்கள் தள்ளிவிடக்கூடாது என்கின்றதை அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.